அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்க கணபதி நாள் இருக்குதுங்க. அதாவது சனிக்கிழமையோட ரோகிணி நட்சத்திரம் சேர்ந்திருக்கக்கூடிய நாளை தான் வந்து தங்க கணபதி நாள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் நம்ம கடன் வாங்கியிருந்தோம் அப்படின்னா அதனுடைய தொகையில் ஒரு பகுதியை திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா கடன் பிரச்சனை வந்து சீக்கிரமாக தீரும். மேலும் இன்றைய நாளில் ஒரு குண்டுமணி அளவாவது தங்கம் வாங்கினோம் அப்படின்னா தங்கம் வந்து மளமளன்னு நம்ம வீட்டில் பெருகும். எப்படி அட்சய திருதி என்னைக்கு வாங்கினோம்னா தங்கம் பெருகும்னு சொல்லுவாங்களோ அதே போல் இந்த நாளில் வாங்கும்போதும் கண்டிப்பாக வந்து பெருகும். இத்தனை சிறப்புகள் இந்த நாளில் இருந்தாலும் குண்டுமணி அளவு கூட தங்கம் வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும் சகோதரிகளுக்காக காலையில் வந்துட்டு ஒரு வீடியோவில் ஒரு பிக்சரும் போட்டிருந்து அந்த பிக்சரை பார்த்துட்டு 7 முறை சொல்லக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டு வந்து சொல்லியிருந்தேங்க. மன்னிச்சிடுங்க, அந்த ஸ்க்ரீனில் வந்து அந்த வேர்டை வந்து நான் கொடுக்காம விட்டுட்டேன். என்னுடைய உச்சரிப்பு நிறைய பேர்த்துக்கு புரியாது அப்படிங்கிறதுனால கமெண்ட் பாக்ஸில் நான் அதை டைப் பண்ணி உங்களுக்கு பின் பண்ணி வச்சுருக்கேன். நான் சொல்கிறது புரியல அப்படிங்கும்போது அந்த வீடியோவில் இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் செக் பண்ணுங்கள், என்ன வார்த்தை சொன்னேன் அப்படிங்கிறத அதில் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் 7 முறை சொல்லும் போதும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்கள் வீட்டை தேடி தங்கம் வருவது உறுதி. அது செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால தாராளமாக வந்துட்டு நீங்கள் எல்லாருமே அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இன்னைக்கு மட்டும்தான் அதை சொல்லணுமா, இன்னைக்கு மட்டும்தான் அந்த படத்தை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. எப்போ வேணாலும் நீங்கள் பார்க்கலாம், எப்போ வேணாலும் சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு தங்க கணபதி நாளாக இருக்கிறதுனால தங்கம் சேருவதற்கு ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கு இல்லையா, அதுக்காக தான் வந்துட்டு நான் உங்களைய இன்னைக்கு வந்துட்டு அதை செய்ய சொன்னேன். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டில் ஏற்கனவே தங்கம் இருக்குது அப்படின்னாலும் மென்மேலும் தங்கம் பெருகுவதற்கும், குண்டுமணி தங்கம் கூட இல்லை அப்படிங்கும்போது புதுசாக தங்கம் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டாவதற்கும் ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரம் வந்து சொல்கிறேன். காலையில் போட்டது பார்த்தீங்கன்னா சுவிட்ச் பேர்டுங்க. இது வந்து தாந்திரிக பரிகாரம். அது என்ன பரிகாரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேங்க. இது வந்து யாருக்கெல்லாம் தங்கம் சேரணும்னு விரும்புகிறீங்களோ அந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். மேலும் இன்னைக்கு நான்வெஜ் செஞ்சுருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். பெண்கள் பீரியட் சமயத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு முக்கியமான பொருள் வந்து தேவைப்படுது. அதை பீரியட் சமயத்தில் இருக்கிற பெண்கள் வந்து தொட முடியாது. அதனால வீட்டில் இருக்கிற வேற யார்கிட்டயாவது சொல்லி அந்த பொருளை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. மீதியெல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். மேலும் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு எது இருந்தாலும் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா மார்வாடிகளெல்லாம் தங்க நகை சேர்வதற்காக செய்யக்கூடிய ஒரு ரகசிய பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க.
இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும், வேற யாருக்கிட்டையும் வந்து சொல்ல வேண்டாம். அதாவது இந்த பரிகாரம் செஞ்சு தான் உங்கள் வீட்டில் நகை சேர்ந்துச்சு அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லக்கூடாது. மற்றபடி இது மாதிரி பரிகாரம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக சொல்லலாம். சரி, என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்துடலாமா? இதுக்கு நமக்கு 3 பொருட்கள் வந்து தேவைப்படுது. நாலாவதாக ஒரு பொருள் சொல்கிறேன், அது உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா பயன்படுத்துங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, இதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பச்சை நிறமோ சிவப்பு நிறமோ வெள்ளை நிறமோ இந்த 3 நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு துணியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சதுர வடிவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை நாளில் குருஹோரையில் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்குங்க. அதனால் இன்னைக்கு செய்ய முடியலன்னு வருத்தப்படுறவங்க வியாழக்கிழமை நாளில் வந்து செய்யுங்க. சரி, இன்னைக்கு ஏன் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தங்க கணபதி நாளாக இருக்கிறதுனால இந்த பரிகாரத்தை செய்யும்போது நமக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா இன்றைய நாள் முழுவதுமே சிறப்பாக இருக்கிறதுனால இன்னைக்கு செய்யும்போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஆனால் முக்கியமான விஷயம், இரவு 9:37 அப்படிங்கிறதுக்குள்ள நீங்கள் இதை செஞ்சு முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இப்போ துணி எடுத்து வச்சுக்கிட்டீங்களா? தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இதில் 6ன்னு நான் சொல்வதற்கான காரணம், சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 6, அதனால வந்து 6 கிராம்பு எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ எங்களால் அவ்வளோ கிராம்பெல்லாம் போட முடியாதுங்க, விலையும் வந்து இது அதிகமாக இருக்கிறதுனால எங்களால் போட முடியாது 6எல்லாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு 3 கிராம்போ 2 கிராம்போ வந்துட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இன்னைக்கு சனிக்கிழமையே இருக்கிறதுனால பெருமாளுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. மேலும் பெருமாளுக்கு பிரியமான பொருள்னு பார்க்கும்போது இந்த பச்சை கற்பூரத்தை சொல்லலாம். மேலும் பணவசியம், நகைவசியம் இதெல்லாம் செய்வதற்கு பச்சை கற்பூரத்தோட உதவி அப்படிங்கிறது இங்கே பெரும் பங்கு ஆற்றும். அதனால கண்டிப்பாக வந்து பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குற சமயத்தில் உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் இல்லை அப்படின்னா இரவு 9:37க்குள்ளே வாங்கிட்டு வந்து பயன்படுத்துங்க. இல்லைன்னா வியாழக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி வந்து தேவைப்படுது. இந்த துளசி வந்து கருந்துளசியாக இருந்தாலும் சரி, அதாவது விஷ்ணு துளசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருந்தாலும் சரி, இல்லை சாதாரணமாக நம்ம வீட்டில் லக்ஷ்மிக்கு பயன்படுத்தும் இல்லையா பச்சை நிற துளசி, அது இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதற்காக தான் சொன்னேன், பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் துளசி இலையை தொட்டால் துளசி இலை கருகிரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால தான் வீட்டில் இருக்கிற வேற யாரையாவது பறிச்சுட்டு வந்து தர சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இப்போ இந்த 3 பொருட்களுமே பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையோட ரிலேட்டடான பொருட்கள்னே சொல்லலாம். மேலும் பெருமாளுக்கு மிகவும் பிரியமான பொருட்கள்னு சொல்லலாம். பெருமாள் எங்கே வாசம் செய்கிறாரோ அங்கே டைரக்டாகவே மகாலட்சுமி தாயாரும் வந்து வாசம் செய்வாங்க. அதனால 2 பேர்த்தையுமே இந்த இடத்துல நாம் ஈர்க்கக்கூடிய சக்தியை தான் பயன்படுத்த போகிறோம். அடுத்து நமக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டில் பயன்படுத்தாத ஏதாவது ஒரு குண்டுமணி அளவு தங்கம் வச்சுருந்தீங்க, ஏதாவது ஒரு மூக்குத்தி வச்சுருக்கீங்க, இல்லை குழந்தைங்களோட கம்மல் வந்து அந்த திருகாணி மட்டும் இருக்குது அப்படின்னு ஏதாவது வச்சுருப்பீங்க இல்லையா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு குண்டுமணி தங்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. குண்டுமணி தங்கம் கூட இல்லாமல் தானே நாங்கள் கஷ்டப்பட்டுட்ருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா தங்கத்திற்கு நிகரானதுன்னு பார்க்கும்போது இந்த மஞ்சள் தூளையும் நம்ம சொல்லலாம். அதனால் தாராளமாக வந்துட்டு நீங்கள் மஞ்சள் பொடியவே எடுத்துக்கோங்க. என்ன வேண்டும் போது எங்கள் வீட்டில் குண்டுமணி தங்கம் கூட இல்லை, அதனால் சீக்கிரமாக நாங்கள் நகை வாங்கும் பாக்கியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இப்போ தங்கம் வச்சோம்னா நம்ம வந்து மென்மேலும் பெருகணும்னு சொல்லி வேண்டுவோம். தங்கம் வைக்காததுனால இனிமேல்வாவது சேரணும் அப்படின்னு சொல்லி வேண்டணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. எந்த கலர் நூல் வேணாலும் பயன்படுத்தலாம். இல்லைன்னா நீங்கள் எந்த நிற துணி பயன்படுத்துகிறீங்களோ அதனுடைய ஒரு ஓரத்தை கூட நீங்கள் கட் பண்ணி சிறு மூட்டை மாதிரி கட்டிக்கலாம். கட்டிட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையால் மூடிட்டு இப்போ பூஜை அறைக்கு செல்லும் வாய்ப்பு கிடைக்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா அங்கே போய் தீபம் ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரையும் மகாவிஷ்ணுவையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்னைக்கு தங்க கணபதி நாளாக இருக்கிறதுனால முதல்ல விநாயகர் பெருமான மனதார வழிபாடு செஞ்சுக்கோங்க. குலதெய்வத்தினுடைய அருளையும் பெறணும்னா குலதெய்வத்தையும் வந்து வேண்டிக்கோங்க. தங்கம் வந்து அடகுல இருந்தாலும் சீக்கிரமாக மீண்டு வரணும்னு வேண்டிக்கோங்க. புதுசாக தங்கம் வாங்கணும்னு வேண்டிக்கோங்க. ஏற்கனவே தங்கம் வீட்டில் இருந்துச்சுனாலும் மென்மேலும் பெருகணும் சேரணும்னு மனதார வந்து வேண்டிக்கோங்க. பீரியட்ஸில் இருக்கிற பெண்கள் வந்து ஹாலில் உட்காந்துட்டு இந்த தெய்வங்களை எல்லாம் மனதார வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வந்து இப்போ பீரோவில் நகை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த நகை இருக்கிற பெட்டிக்கு பக்கத்தில் இந்த முடிச்சியை வந்து நீங்கள் வச்சிடுங்க. நகையே இல்லைன்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு பகுதியில் பத்திரமா வந்துட்டு வச்சிருங்க. இது எங்கே வைக்கிறீங்களோ அங்கே கண்டிப்பாக வந்து நகை சேரும். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், எத்தனை நாள் இதை முடிச்சு அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வச்சிருக்கக்கூடிய இந்த துளசியானது காஞ்சி போனாலும் அதனுடைய மகத்துவம் அப்படிங்கிறது குறையவே குறையாது. கிராம்பு அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. மேலும் பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காற்றுல கரைஞ்சு போகுமே தவிர கெட்டு போகாது. கூட தங்கம் வச்சிருந்தோம்னாலும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லையா? அதனால இது அப்படியே வந்து இருக்கட்டும். 6 மாதம் வரைக்கும் கூட நீங்கள் அப்படியே வந்து வச்சிருக்கலாம். 6 மாதத்திற்கு பிறகு இதில் இருக்கக்கூடிய அந்த துளசியை மட்டும் கால்படாத இடத்துல போட்டுருங்க. கிராம்பை வேணுன்னா கற்பூரத்தோடு சேர்த்து எரித்து வீட்டில் மூளை முடுக்கு எல்லா பக்கத்துலேயும் வந்துட்டு காட்டிடுங்க. மறுபடியும் இந்த பரிகாரத்தை செய்யும் போது வியாழக்கிழமை நாளில் குருஹோரையில் வந்து செய்யுங்க. இந்த 6 மாதத்துக்குள்ளேயே உங்களுடைய அடகு வச்ச நகை மீட்டு வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். குண்டுமணி தங்கம் கூட இல்லைன்னு வருத்தப்படுற சகோதரிகள் வீட்டில் கண்டிப்பாக நகை வாங்கும் யோகம் உண்டாகி இருக்கும். ஏற்கனவே எங்கள் வீட்டில் தங்கம் இருக்குது, இருந்தாலும் இந்த பரிகாரம் செய்கிறோன்னு செய்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து தங்கம் வந்து பெருகி இருக்கும். இது போல் தங்கம் மட்டும் இல்லைங்க, வெள்ளி பொருட்களை நீங்கள் வச்சிங்கனாலும் அந்த வெள்ளியும் வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.